அதாவதுண்ணா, நான் வந்து இங்கேதான் இருப்பேன், இங்கே போக மாட்டேன். நான் நிச்சயமா ஒரு நாள் போவேன். ஆஹ் இதே தலைவர் பதவியிலேயே நான் நீடிப்பேன் அதெல்லாம் இல்ல, நிச்சயமா போவேங்கன்னா. ஆனா ஒரே ஒரு விஷயம் செஞ்சுட்டு போவேன்னா, நான் இங்கிருந்து போகும்போது அறிவாலயத்துல இருக்கிற ஒவ்வொரு செங்கலும் உருவி எடுக்காம இருக்கவே மாட்டேன். நான் போவே மாட்டேனா, உருவி எடுத்துட்டு தானே போவேன். நீங்க என்ன நோட் பண்ணிக்கோங்கண்ணா.
அண்ணா வாண்ணே, ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருக்குண்ணே.
என்ன எங்கடா எங்கடா ஆர்டர் இருந்தா நானே நீ போய் பண்றா.
இப்ப சொன்னீங்களே உருவி எடுக்கிறேன்னு, அந்த உருவி எடுக்கிற ஆர்டர் வந்துருக்கு நமக்கு.
ஆமா, எங்க எங்க வந்திருக்க?
வாங்கண்ணா போலாம். நம்ம அறிவாலயத்தை தானே நீங்க தானே இப்ப சொன்னீங்க செங்கலை உருவி உருவி எடுக்கிறேன்னு.
எதுக்கு? ஆ ஆ
அங்க நிறைய செங்கலுக்கு தான் உருவி எடுக்கிறது போய் யாராவது கூட்டு வாங்கினாங்க. இப்பதான் நான் நடந்து போயிருந்தா உங்க வாயத்தை கேட்டோன்னு வந்துட்டாங்க. அங்க
அதுக்கு என்ன நான் வரணும்? வெளியில இருந்து ஆள் வச்சு எடுங்களா?
நோ அதிகமா கேஸ் கேக்குறாங்கண்ணா. நீங்க தான் ஓசில எடுத்துவீங்களாண்ணா? வாங்க, இப்ப சொன்னீங்க மைக்ல.
போடா போடா. அதாவதுண்ணே, குஜராத்துக்கு ஃபர்ஸ்ட் ரிலீஸ் வந்து நாங்க இவ்வளவு கோடி ஒதுக்கி இருக்கோம், உத்தரப்பிரதேசத்துக்கும் ஒதுக்கி இருக்கோம், தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கத்துக்கெல்லாம் கொடுப்போம். கொடுக்காமலாம் இருக்க மாட்டோம், நிச்சயமா கொடுப்போம். என்ன ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அதுக்குள்ளேயே இங்க இருக்கிற ஐயா வந்து என்ன சொல்றாருன்னா, எங்க நிதியெல்லாம் எடுத்துட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் எவ்வளவு பச்சை பொய் இல்லைன்னா, நிஜமா பிடிக்கவே இல்லைண்ணே, பொய்யா பேசிட்டு இருக்காங்க எனக்கு.
இப்ப நீங்க சொன்னீங்களே இதுதான் உண்மை.
எது
என்னன்னு கேக்குறீங்களா? பச்சை பொய்ன்னு சொன்னீங்களே அது உண்மையா சொல்லிட்டீங்கன்னு.
ஆஹ் பாத்து ஒத்துக்கிறாங்க.
அப்படி கிடையாதுண்ணே.
ஆஹ்
நீங்க குஜராத்துக்கு நிதி ஒதுக்குறீங்க சரி, ஏன் நீங்க ஆட்சி செய்யறது மாநிலத்துக்கு மட்டும் முதல்ல வந்து நீங்க நிதி ஒதுக்குறீங்க? மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நிதி ஒதுக்கிருக்கலாம்ல.
கரெக்ட் தான்.
கடைசியில பச்சை பொய்ன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிட்டீங்கண்ணே.
இல்ல இல்ல நீங்க ஐயோ இது மாதிரிதான் நம்மள மாட்டி விட்டுறாங்க. பட் இருந்தாலும் நாங்க வந்து கொடுப்போம், கொடுக்காமல இருக்க மாட்டோம். சொன்ன வாக்கு வந்து என்ன பண்ணுவோம், நிச்சயமா நிறைவேற்றுவோம். ஆஹ் இது மாதிரிதான் நாங்க வந்து நல்ல திட்டங்களை வந்து என்ன பண்றோம், கொடுக்குறோம். ஆனா இங்க இருக்கிற அரசு வந்து அது வந்து ஏதோ ஒண்ணு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றாங்க. இது எங்க மேல தப்பு இல்லை.